ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். மேச ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களே, உங்களது 2024 மே மாதம், அதாவது சித்திரை மாதம், ஓகேங்களா? மே மாதத்தோட ராசி பலன்களை பார்ப்போம், ஷார்ட்டாக பார்ப்போம், ஓகேவா? சூரியன் ராசியில் இருப்பதால் திரைப்படம், குறும்படம் அது சம்பந்தமான விஷயங்களில் நிச்சயமாக அலைச்சல் ஏற்படும். வேண்டாத அலைச்சல்லாம் உங்களுக்கு ஏற்படும். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்கவும். 14/5/2024 முதல் சூரியன் 2இல் இருப்பதால் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உங்களுக்கு ஏற்படும். செவ்வாய் 12இல் இருப்பதால் கிடைப்பதை கொண்டு திருப்தி அடைவதன் மூலம் மன அமைதி ஏற்படும். 31/5/2024 முதல் செவ்வாய் ராசியில் இருப்பதால் எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். புதன் 12இல் இருப்பதால் வியாபார பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். 6/5/2024 முதல் புதன் ராசியில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். உத்தியோகத்தில் கவனத்துடன் இருந்தால் வெற்றி கிடைக்கும். 24/5/2024 முதல் புதன் 2இல் இருப்பதால் பொன் பொருட்சேர்க்கை தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். சுக்கிரன் ராசியில் இருப்பதால் செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வம் மேம்படும். 20/5/2024 முதல் சுக்கிரன் 2இல் இருப்பதால் விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குரு 2இல் இருப்பதால் தொழில் முன்னேற்றத்துக்கான உதவி கிடைக்கும். சனி 11இல் இருப்பதால் மற்றவர்களின் பணங்களை கையாளுவதில் சிந்தித்து முடிவெடுக்கவும். ராகு 12இல் இருப்பதால் வெளி மாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான சூழல் உங்களுக்கு ஏற்படும். கேது 6இல் இருப்பதால் எதிலும் ஆர்வமின்றி செயல்படுவீர்கள். வழிபாடு, நீங்கள் யாரை வழிபடலாம் அப்படின்னு பார்ப்போம். முருகரை வழிபடுங்கள், முருகனை வழிபடுங்கள், அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். சரியா? இது மே மாதம் உங்களுக்கான மேசராசிக்கான ராசி பலன். சரியா?